திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் நலமாகவும் வளமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் இராமசாமி. அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான் சிவபெருமான் கூத்தப் பெருமான் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குரு அருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு மனம் மொழி மெய்களாலே வணங்கி இன்று நான்காம் திருமுறையிலிருந்து நாம் திருவாரூர் அரநெறி என்னும் திருத்தலத்தினை சிந்திக்க இருக்கிறோம். திருவாரூர் மாவட்டத்தினுடைய தலைநகர் திருவாரூர். திருவாரூரில் உள்ள பூங்கோயிலின் தென்கிழக்கில் உள்ளது. தென்கிழக்கில் உள்ளது திருவாரூர் பூங்கோயில், அதாவது கமலாலயம், அரநெறி, பறவை உன் மண்டலி என்று மூன்று பாடல் பெற்ற கோயில்கள் அமைந்துள்ளன. இவற்றில் பூங்கோயில் எனப்படுகிற பெரிய கோயிலின் இரண்டாம் பிரகாரத்தில் தென்கிழக்கு திசையில் மேற்கு முகமாக அமைந்திருக்கிற ஆலயம் திருவாரூர் அரநெறி. இங்கு திருவாரூருக்கு சமீபத்திலே உள்ள ஏமப்பூர் என்று ஒரு ஊர். அந்த ஏமப்பூரிலே ஒரு வைதிக பிராமணன், அந்த பிராமண குலத்திலே பிறந்தவர் நமிநந்தி அடிகளார் என்பவர். நமிநந்தி அடிகள் நாயனார், 63 நாயன்மார்களிலே ஒருவர். நாள்தோறும் திருவிளக்கு தொண்டு செய்து வந்தார். விளக்கு வைத்தல்னா ஒரு பெரிய செயல் அது. அதாவது சிவாலயத்தில் சென்று இந்த விளக்கெரித்தல் என்ற ஒன்று ஒரு பணி, நல்லதொரு பணி. அதனுடைய பலன்களை எல்லாம் அடியார்கள் எல்லாம் அறிந்து கொண்டிருக்கிறார்கள். அதன்படி நமிநந்தி அடிகள் அறநெறியை வணங்குகின்ற பொழுது அந்திப்போதாய் விளங்கி ஆனதனாலே திருவிளக்கு திருப்பணி செய்ய வேண்டும் என்னும் கருத்து தோன்றுதலினாலே நெய்யின் பொருட்டு அமணர் வீடு சென்று, அமணர்கள் எல்லாம் கமலாலயத்தினுடைய தென்கரை பகுதியிலே அமணர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அன்று அமரர்கள் வீடு என்று அறியாது திருவிளக்குக்கு நெய் கேட்க, திருவிளக்குக்கு நெய் கேட்க அங்குள்ள அமணர்கள் எல்லாம் கையிலே மழு உள்ள சிவனுக்கு, அவர் தான் கையிலே மழு வைத்திருக்கிறாரே, அந்த மழு உள்ள சிவனுக்கு எதற்கு விளக்கு, எதற்கு விளக்கு என்று கேட்கிறார். இரவு இந்த கையிலே மழு உள்ள சிவனுக்கு விளக்கு மிக என்ன இழித்து உரைக்க கேட்டதும் என்ன செய்வது என்று தெரியவில்லை. கமலாலயத்திலே உள்ள நீரை முகந்து கொணர்ந்து இரவு முழுவதும் திருவிளக்கு எரிவித்தார். அந்த திருவிளக்கு திருப்பணி செய்தும் சோழராஜாவினாலே பங்குனி உத்திர திருநாளை சிறப்புற செய்வித்தார். வீதி விடங்க பெருமான் திருமணலிக்கு எழுந்திரு, மணலி என்று ஒரு ஊர், அந்த திருமணலிக்கு எழுந்தருளிய பொழுது சேவித்து தம் வீடு அடைந்த பலரும் தீண்டலில் விழுப்பு என்று ஆன்மார்த்த பூசை, பலரையும் தீண்டிட்டோமே அது குற்றமாச்சேன்னு சொல்லி ஆன்மார்த்த பூஜை முதலிய செய்ய ஸ்நானத்தின் பொருட்டு குளிப்பதற்காக நீர் கொண்டு வா என்று மனைவியாரிடத்திலே சொன்னார். புறத்தே இருந்தபோது திருவருளினாலே, பெருமானுடைய திருவருளினாலே நித்திரை எய்தினர். கனவிலே வந்தார் நம்பெருமான் சிவபெருமான் தியாகராஜ பெருமான். திருவாரூரில் உள்ளவர்கள் யாவருமே சிவகணநாதர்தான் என்று உணர்த்த பெற்று அஞ்சி விழித்து அதனை மனைவியாருக்கும் உணர்த்தி, தன்னுடைய மனைவியாருக்கும் இந்த செய்தியை, கனவிலே கண்ட செய்தியை உணர்த்தி பூசை முடித்து வைகரை பொழுதிலே திருவாரூரை அடைந்தார். அடைந்து யாவரையும் சிவஸ்வரூபராகவே தரிசித்து நெடுநாள் திருப்பணி செய்து திருவடி அடைந்தார். பெருமானுடைய திருவடியை அடைந்தார். இவரை ஸ்ரீ வாகீசமூர்த்திகள் தொண்டர்க்கு ஆணி என்று சொல்லுகிறார் நமிநந்தியடிகளை. பங்குனி உத்திரம் ஏற்படுத்தான் என்று தமது திருப்பதிகத்திலே சிறப்பித்திருக்கிறார். நமிநந்தி நீரால் திருவிளக்கு இட்டமை இந்த நீள் நாடு அறியும் என்றும் பங்குனி உத்திரம் பார்ப்படைத்தான் என்றும் தனது திருப்பதிகத்திலே சிறப்பித்திருக்கிறார் அப்பர் பெருமான். இறைவன் அகிலேஸ்வரர், இறைவி அகிலேஸ்வரி அறநெறியப்பர் அகிலேஸ்வரி. இறைவனுக்கு அறநெறியுடையார் என்ற ஒரு பெயரும் உண்டு, அகிலேஸ்வர் என்ற ஒரு பெயரும் உண்டு. திருவாரூர் அறநெறி கோயிலுக்கு அப்பர் பெருமான் அருளி செய்த பதிகங்கள் இரண்டு உள்ளன, இரண்டு உள்ளன. அடியார் பெருமக்களே, நான் திருவாரூர் சென்ற பொழுதெல்லாம் இந்த அறநெறியப்பருடைய சந்நிதிக்கு செல்வேன். இங்கே எத்தீ புகினும் என்று ஒரு பதிகம் தொடங்கும். அந்த பதிகத்தை பாடி மகிழ்வேன், பெருமானிடத்திலே பாடி மகிழ்விப்பேன். அடியார் பெருமக்களே, திருவாரூர் வருகின்றவர்கள் அத்தனை பேரும் இந்த மேற்கு நோக்கி இருக்கக்கூடிய இந்த அறநெறியப்பரை வணங்கி அவருடைய பேரருளை பெறுமாறு அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நீடுபுகழ் திருவாரூர் நிலவுமணி புற்றிடங்கொள் நிறுத்தரை அன்போடு காலங்களிலே அணைத்து கும்பிட்டு பல பதிகங்கள் பாடி ஆர்வம் பெருக நைந்து மனம் கரைந்து உருகி நயந்து சென்ற நாவரசர் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி தேன்மருவும் கொன்றையார் திருவாரூர் அறநெறியில் திகழும் தன்மையான திறமும் போற்றி ஆனி வீதி பணி செய்து அமரும் நாளிலே பாடி அருளியது இந்த திருப்பதிகம். பதிகத்தினுடைய தொடக்கம் எத்து புகினும் எமக்கு ஒரு தீதில்லை என்கிறார். எத்தி புகினும் எமக்கு ஒரு தீது இல்லை. உலகம் அறிந்த தீயின் நிறத்தினராகிய அறநெறி பெருமானார் முத்தீக்களை போன்று மூன்று இலை வடிவாக அமைந்த வேலினை ஏந்தி இருக்கிறார். அவரை எத்தி புகினும் எமக்கொரு தீங்கு இல்லை, அதனாலே அந்த தீயினாலே தீங்கு எதுவும் எனக்கு இல்லை என்று மிக அருமையாக பாடுகிறார். இந்த பதிகத்திலே மூன்றாவது பாடல் நாம் பெருமானிடத்திலே விண்ணப்பிக்க வேண்டும். பாடலை நாம் முதலில் காண்போம். தஞ்ச வண்ணத்தர் சடையினர் தாமும் ஓர் வஞ்ச வண்ணத்தர் வண்டார் குழலாளடும் துஞ்ச வண்ணத்தர் துஞ்சாத கண்ணார் தொழும் அஞ்ச வண்ணம் தர் அறநெறியாறு என்று பாடுகிறார். அறநெறி பெருமை தம்மை தஞ்சம் என்று யாரொருவர் வந்து அடைக்கலம் வருகிறார்களோ அந்த அவர்களுக்கெல்லாம் அடைக்கலம் தரக்கூடியவர். நீ எல்லால் சரண் வேறு யாருமே இல்லை, நீதான் எனக்கு சரண் என்று சொன்னால் அவங்க அடைக்கலம் கொடுத்துருவார். சடைமுடியை உடையவர், அடியவர் அல்லாதார்க்கு வஞ்சனையான இயல்பினை உடையவர், வண்டுகள் பொருந்திய கூந்தலை உடைய பார்வதியோடும் பொருந்தும் இயல்பை உடையவர், இமையாத கண்களையுடைய மேலோர் தொழும் அம்சமந்திர ஜபயோகம் புரிபவர். அம்சமந்திர ஜபயோகம் புரிபவர்.
தஞ்ச வண்ணத்தர்ன தம்மை சரண் என்று வந்தவர்கள்னு பொருளுங்க. தஞ்சம் எளிமையாக இருக்கக்கூடியவர். தஞ்சமும் தருமமும் தகவும் ஏவ, தஞ்சமும் தருமமும் தகவுமே அவர் நெஞ்சமும் கருமமும் உரையும் மேல் நெடு வஞ்சமும் பாவமும் பொய்யும் வல்ல நாம் உஞ்சுமோ அதற்கொரு குறை உண்டாகுமோ என்று கம்பராமாயணத்தில் கம்பர் யுத்தகாண்டத்தில் பாடுறார். இங்கே குழலால்னே யாரு? புவனேஸ்வரி. துஞ்சாத கண்ணர் துயிலாத கண்ணை உடையவர். அஞ்ச வண்ணத்தர் அம்சமந்திர ஜபயோகம் புரியக்கூடிய வண்ணம். அஜபாயோகம் திருவாரூரிலே நிகழ்த்தக்கூடிய இறைவனுடைய திருக்கூத்து அஜபா நடனம், அஜபா நடனம். அப்படிப்பட்ட ஒரு அருமையான திருத்தலம் திருவாரூர் அரநெறி திருத்தலம். பாடலை பெருமானிடத்திலே பாடி மகிழ்விப்போம். தஞ்சவண்ணத்தர் சடையினர் தாமும் தஞ்சவண்ணத்தர் தடையினர் தாமும் ஓர் வஞ்ச வண்ணத்தர் வண்டார் குழலாளோடும் துஞ்ச வண்ணத்தர் துஞ்சாத கண்ணார் தொழும் அஞ்ச வண்ணத்தர் அறநெறியாரே. திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருவாரூர் சென்று அங்கு உள்ள மேற்கு நோக்கி இருக்கக்கூடிய அறநெறியப்பறை, அவருக்கு தனியாக பலிபீடம், தனியாக கொடிக்கம்பம் எல்லாம் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு அருமையான திருத்தலத்தை நாம் கண்டு பெருமானுடைய பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம் என்று கூறி அடியார் பெருமக்களிடமிருந்து விடை பெறுபவர் அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய. சிவாய.